Meenakshi Faculty of Allied Health Sciences, BSc Technology courses. Apply now.
துணைவேந்தர் நியமனத்துக்கு இடைக்கால தடை உயர்நீதிமன்றம் கொடுத்திருக்கிறாங்க. இந்த போக்கை வந்து எப்படி பார்க்குறீங்க? இந்த வழக்கு வந்து உள்நோக்கத்தோட தொடரப்பட்ட ஒரு வழக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல பாஜக தரப்புல இருந்து அவங்க சொல்றது என்னன்னா, ஏற்கனவே 1994ல இதை முடிக்கப்படாம இருக்கு, சரியா முடிக்கப்படலை, இதை எப்படி செஞ்சாங்கன்ற ஒரு கேள்வியை முன் வச்சிருக்கிறாங்க. உடனே ஒரு இடைக்கால தடை அவகாசமே கொடுக்காம பண்ணிட்டாங்க அப்படின்னு திமுக தரப்புல இருந்தும் சொல்லப்படுது. எப்படி பார்க்குறீங்க? என்ன நிலவரம்?
இந்த தீர்ப்பு என்பது ஒரு தமிழக அரசுக்கு ஒரு சங்கடத்தை உருவாக்கின்ற தீர்ப்பாக தான் நான் பார்க்கிறேன்.
ம்
ஏனென்று கேட்டால் வேந்தர்களை துணை பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தர்களை நியமிக்கின்ற உரிமையும், அதே போல வேந்தராக ஆளுநர் அல்ல தமிழக முதல்வர் தான் இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு தீர்ப்பை உச்ச நீதிமன்றத்தில் நாங்கள் பெற்றுக் கொண்டு வந்திருக்கிறோம். ஏனென்று கேட்டால் சட்டமன்றத்தில் நாங்கள் நிறைவேற்றுகிற மசோதாக்களை எந்த மசோதாவாக இருந்தாலும் சட்டமன்றத்திலிருந்து நிறைவேற்றி ஆளுநருடைய ஒப்புதலுக்காக அனுப்பினால் ஒப்புதலுக்கு அனுப்புகின்ற மசோதாக்களை கிடப்பிலே போடுவது ஆளுநருடைய வேலையாக இருந்த காரணத்தால் இதை ஒன்றிய அரசாங்கம் தலையிட வேண்டும் என்று நாங்கள் வேண்டுகோள் விடுத்து அவர்கள் ஏற்காத காரணத்தால் உச்ச நீதிமன்றத்தினுடைய கதவுகளை தட்டிய பிறகு உச்ச நீதிமன்றம் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்ப்பை வழங்கியது. என்ன தீர்ப்பு வழங்கியது என்று சொன்னால், தனக்குள்ள அதிகாரமாக இருக்கிற 142வது பிரிவு அரசியலமைப்பு சட்டத்தினுடைய பிரிவை பயன்படுத்தி இந்த சட்டமன்றத்தில் நிறைவேற்ற தமிழக சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட 10 மசோதாக்களும் நிறைவேற்றப்பட்டதாக அறிவித்து, ஆகவே ஆளுநருக்கு காலக்கெடு, அதே போல குடியரசுத் தலைவருக்கு காலக்கெடு என்று நிர்ணயித்து இந்தியாவிலேயே மாநில சுயாட்சிக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கின்ற ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பை எங்கள் தலைவர் தளபதி ஸ்டாலினுடைய அரசாங்கம் பெற்றிருக்கிறது.
ம்
ஆகவே இப்படி பெற்றிருக்கிற பொழுது இந்த சட்டத்தை எப்படியாவது நீர்த்து போக வேண்டும் என்பதிலே பாரதிய ஜனதா உள்நோக்கத்தோடு செயல்படுகிறது என்பதற்கு அடையாளம் தான் திருநெல்வேலியில இருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய இயக்கத்தை சார்ந்த வெங்கடாஜலம் என்று சொல்லப்படுகிறவர் உயர் நீதிமன்றத்திலே ஒரு வழக்கு தொடுக்கிறார்.
ம்
அவர் சொல்லுகிற காரணம் என்னவென்றால், இதோ பாருங்கள், துணை வேந்தராக முதலமைச்சரே இருக்க வேண்டும் என்பதற்கான சட்டம் 1994 கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அந்த சட்டம் வாபஸ் பெறாமல் இந்த சட்டம் நிறைவேற்றப்படுகிறதால் இது யூசிஜி, அதாவது பல்கலைக்கழகத்தினுடைய யூசிஜி அமைப்பிற்கு முரணாக இருக்கிறது என்று சொல்லி ஒரு சட்டத்திருத்த ஒரு வழக்கை பதிவு செய்திருக்கிறார். அப்பொழுது வழக்கை பதிவு செய்யப்பட்ட பிறகு வழக்கிலே வழக்காடுகிற எதிர்த்தரப்பினருடைய நீதிபதிகள் சொல்வது என்னவென்றால், பல்கலைக்கழகத்தை பாதுகாக்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காக இந்த சட்டத்தை நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம் என்று சொன்ன பிறகு எங்கள் சார்பிலே வாதாடிய ராமனாக இருந்தாலும், எங்களுடைய உயர்கல்வித்துறை சார்பிலே வாதாடிய வில்சனாக இருந்தாலும், இது ஒன்றும் பெரிய வழக்கல்ல.
ம்
இந்த யூசிஜியினுடைய சட்டங்கள் மீறப்பட்டிருப்பதாக சொல்கிறார்களே, இது சம்பந்தமான வழக்கு உச்ச நீதிமன்றத்தில் இருக்கிறது. உச்ச நீதிமன்றத்தில் இந்த வழக்கை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதற்காக தமிழக அரசு மனு போட்டிருக்கிறது. ஆகவே நீங்கள் அவசரப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஒன்றும் வானம் இடிந்து கீழே விழப்போவதில்லை. என்ன அவசரம் இப்பொழுது நான் கேட்கிறேன்? இந்த சட்ட இடைக்கால தடை விதிக்காமல் விதிக்க வேண்டும் என்பதில் என்ன அவசரம் வந்திருக்கிறது?
ம்
அதாவது இப்பொழுது நீதிமன்றத்திற்கு இப்பொழுது விடுமுறை காலத்திலே அந்த வழக்கை எடுக்கிறார்கள் என்று சொன்னால் ஏதோ ஒரு அவர்களுடைய நோக்கம், ஏதோ தவறான நோக்கம் இருப்பதை போலதான் எனக்கு எண்ணம் இருக்கிறது. நான் கேட்கிறேன், கலெக்டர் உத்தரவு போட்ட பிறகு பில் கலெக்டர் அதை மாற்ற முடியுமா சார்?
ம் ம்
கலெக்டராக இருக்கிற உச்ச நீதிமன்றமே ஜட்ஜ்மெண்ட் கொடுத்திருக்கிறது, உச்ச நீதிமன்றம் இதில் தலையிட்டிருக்கிறது. ஆனால் உயர் நீதிமன்றம் தன்னுடைய மூக்கை நுழைத்துக் கொண்டு போய் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் என்ன அர்த்தம் என்பதுதான் நமக்கு விளங்காத ஒரு புதிராக இருக்கிறது.
ம்
ஆகவே இது உச்ச நீதிமன்றத்திலே இந்த வழக்கு இருக்கிற காரணத்தால் நாம் அதிகம் அதன் மீது சென்று விமர்சனம் செய்யக்கூடாது என்பது எனக்கு தெரிகிறது, உங்களுக்கும் தெரியும், எல்லோருக்கும் தெரியும்.
ம்
ஏனென்று கேட்டால் சட்டம் நமக்கு முக்கியம், சட்டத்தை காக்கின்ற நீதிமன்றம் முக்கியம், நீதிமன்றத்தில் இருக்கிற நீதிபதிகள் முக்கியம். இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் இது உச்ச நீதிமன்றம் சம்பந்தப்பட்ட வழக்கு.
ம்
உச்ச நீதி சம்பந்தப்பட்ட வழக்காக இருக்கிற பொழுது உயர் நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் எவ்வளவு முக்கிய, எவ்வளவு கவனத்தோடு தீர்ப்பு தந்திருக்க வேண்டும், எவ்வளவு கவனத்தோடு அவர்கள் அணுகியிருக்க வேண்டும்.
ம்
எங்களுடைய வழக்கறிஞர் வில்சன் சொல்லுகிறார், இது உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கிறதுங்க, நாங்க அதற்காக நடந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, ஆளுநருக்கும் தமிழக அரசுக்கும் இடையே ஒரு பனிப்போர் நடந்து கொண்டிருக்கிறது. பனிப்போரை ஒரு முடிவுக்கு கொண்டு வருவதற்காக உச்ச நீதிமன்றம் தீர்ப்புகள் தந்திருக்கிறது. ஆகவே கவனம் கவனம் தேவை என்று சொன்ன பிறகும் ஒரு இடைக்கால தடை தந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் பிஜேபி காரர்களுடைய நோக்கம் என்னவென்று கேட்டால், இதோ ஒரு மாநில சுயாட்சி தத்துவம் இந்த மண்ணிலே வந்துவிடக்கூடாது, மாநில சுயாட்சியும் கூட்டாட்சி தத்துவம் இந்த மண்ணிலே நிலைக்கக்கூடாது என்பதில் அவர்கள் சரியாக இருக்கிறார்கள்.
ம்
அதனால்தான் நம்மளுடைய குடியரசுத் தலைவர் முர்மு அவர்களை வைத்துக் கொண்டு இதோ அவர்கள் 142 அதிகாரம் உச்ச நீதிமன்றத்தின் நீதிபதிக்கு அரசியலமைப்பு சட்டம் தந்திருக்கிறது என்று சொன்னால், இதோ முதல் குடிமகளாக இருக்கிற குடியரசுத் தலைவருக்கு 143 சட்டப்பிரிவு அரசியலமைப்பு எனக்கு அதிகாரம் தந்திருக்கிறது. ஆகவே உங்களிடம் 14 கேள்வியை கேட்கிறேன் என்று முர்மு அவர்களை கேட்க வைத்தது ஒன்றிய அரசாங்கம்.
ம்
அதே வேளையில தான் இப்பொழுது இங்கே திருநெல்வேலியில இருக்கிற பிஜேபியை சார்ந்த வெங்கடாஜலபதி அவர்களை வைத்து இடைக்கால தடை பெற்றிருக்கிறார்கள் என்று சொன்னால் 2 நீதிபதிகள் தந்திருக்கிறார்கள். எந்த நோக்கத்திற்கு தந்தார்கள் என்பது தெரியவில்லை. என் கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டியதில்லை. நாளை உச்ச நீதிமன்றத்தை நாங்கள் அணுகுவோம்.
உச்ச நீதிமன்றத்தில் உச்ச நீதிமன்றம் கேள்வி கேட்டால் உயர் நீதிமன்றம் சொல்ல வேண்டும்.
சரி.
என்ன இந்த வழக்கில் உச்ச நீதிமன்றத்தில் இருக்கிற பொழுது உயர் நீதிமன்றம் எப்படி தலையிட்டீர்கள் என்று கேட்டிருக்க வேண்டும். இப்ப என்ன அவசரம்? என்ன பேரிடர் காலம் வந்து விட்டதா? இல்ல நாட்டுக்கு பெரிய ஆபத்து வந்து விட்டதா?
சரி.
நீங்கள் இடைக்கால தடை தராவிட்டால் ஜப்பான் காரணம் அமெரிக்கா காரணம் உள்ளே கூறுவது இதாகி விடுமா?
ம் ம்
ஒரு கொஞ்சம் தள்ளி வைங்கள் என்று கேட்டால் நீதிபதி தள்ளி வைப்பதற்கு ஏன் மறுக்கிறார்கள் என்பதுதான் தெரியவில்லை. சூட்சமம் இருக்கிறது தம்பி, சுண்ணாம்பு டப்பாக்குள் என்று அண்ணா சொன்னதுதான் எங்களுக்கு ஞாபகத்திற்கு வருகிறது.
சரி சார், பார்ப்போம்.